என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வருத்தங்களும் கலக்கங்களும் தீரக்கூடிய அளவிற்கு மிக நல்ல மாற்றங்கள் எல்லாம் உன்னுடைய வாழ்க்கை காணப்போகின்றது. உன்னுடைய வாழ்க்கை வளமானதாக மாற வேண்டும் என்று இத்தனை நாள் ஆசைப்பட்டு காத்து கொண்டிருக்கின்றாயல்லவா? உன்னுடைய ஆசையை இப்பொழுது நான் நிறைவேற்றி கொடுக்கத்தான் வந்திருக்கின்றேன் என் செல்லமே. நம்பிக்கையோடு நீ காத்திருக்கும் விஷயங்கள் எதுவுமே வீண் போகாதவாறு உன் வாழ்க்கையில் நான் அதிசயத்தை நடத்ததான் உன்னை தேடி இப்பொழுது வந்து பேசிக்கொண்டிருக்கின்றேன். பல விஷயங்களில் சிறிது சிந்தித்து முடிவெடுத்திருந்தால் இப்படி ஒரு அவஸ்தையை பட நேரிடாமல் இருந்திருக்கும். ஏனோ அந்த சிந்தனை அந்த சமயங்களில் உனக்கு தோன்றாததால், உன்னுடைய மனநிலை அப்பொழுது குழப்பத்தில் இருந்ததால் நீ எடுத்த சில முடிவுகள் உன்னை இப்படி ஒரு அவதிக்கு சந்திக்க நேரிட ஆளாக்கி இருக்கின்றது. ஆனால் நான் உன்னை அப்படியே விட்டுவிட மாட்டேன் என் குழந்தையே. அந்த கஷ்டமான நிலையையெல்லாம் போக்கி அந்த விஷயங்களில் மீண்டும் ஒரு தெளிவை கொடுத்து சந்தோஷத்தையும் நான் சேர்த்தே கொடுக்கத்தான் வந்திருக்கின்றேன். நீ எந்த ஒரு சிறிய தவறு செய்திருந்த பொழுதிலும் மனமுருகி அந்த தவறை உணர்ந்து திருத்தி கொண்டிருக்கின்றாய். பலமுறை என்னுடைய கவனத்திற்கு நீ வந்திருக்கின்றாய். நீ தொலைத்த அந்த சந்தோஷம் உனக்கு மீண்டும் கிடைக்க வேண்டும் என்று பல விஷயங்களை உனக்காக இங்கு நான் செய்தபடி இருக்கின்றேன். கையில் கிடைக்கும் பொழுது அதை சரியாக பயன்படுத்தி கொள்ளாமல் தொலைத்த பின் தேடுவது சில சமயங்களில் உன்னுடைய வாழ்க்கையில் நடந்திருக்கின்றது. எல்லோருடைய வாழ்க்கையிலும் இந்த நிகழ்வு நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. இருக்கும் பொழுது அதனுடைய அருமை பெருமைகள் புரிவது இல்லை. கைவிட்டு சென்றது பிறகு அதை நினைத்து வருந்துவதும் ஏங்குவதும் அதற்காக கிடைக்க வேண்டி போராடுவதும் வாடிக்கையாகவே போய்விட்டது. அதனால் தான் சொல்கின்றேன், எப்பொழுதும் நிதானத்தோடு செயல்பட வேண்டும். கோபத்தில் எடுக்கின்ற முடிவுகளும் கோபத்தில் விடுகின்ற வார்த்தைகளும் எப்பொழுதும் சரியானதாகவே இருக்காது. உன்னுடைய சில விஷயங்கள் நடக்கவில்லை என்பதற்காக அந்த எரிச்சலை எல்லாம் பிறரிடம் காட்டி கோபமான சொற்களாக மாறி அவர்கள் மனதை புண்படுத்துவதால் உன்னுடைய நிலைமை இன்னும் மோசமாகுமே தவிர சிறிதும் அதனால் பலன் கிடைக்கப் போவது இல்லை. ஆனால் அதே சமயத்தில் அந்த கோபத்தை உள்ளடக்கி கொண்டு நிதானத்தை கடைபிடித்து அவர்களிடம் சுமூகமாக பேசி இனிமையான வார்த்தைகளை வெளிப்படுத்தி புன்னகையோடு இது இருந்திருந்தால் உனக்கான பலன் பல மடங்கு உன்னை வந்து சேர்ந்திருக்கும். ஒரே நிகழ்வுதான், ஆனால் நாம் எப்படி நடந்து கொள்கின்றோம் என்கின்ற விஷயம்தான் நம்முடைய வாழ்க்கையில் மாற்றத்தை கொடுக்கின்றது. எந்த சூழ்நிலையை நாம் எப்படி கையாளுகின்றோம் என்பதில்தான் நமக்கு ஒரு தெளிவும் கிடைக்கின்றது.
என் அன்பு குழந்தையே, எது நடந்த பொழுதிலும் உனக்குள் இருக்கக்கூடிய மகிழ்ச்சியை நீ குறைத்து கொள்ளாமல் இரு. அது மிகவும் கடினமான விஷயம்தான். பிரச்சனைகள் இவ்வளவு சென்று கொண்டிருக்கின்றது, எப்படி நான் மகிழ்ச்சியாக இருப்பது என்று விடாப்பிடியாக கவலைகளோடு போராடி கொண்டிருக்காதே என் குழந்தையே. எந்த ஒரு சூழ்நிலையை சந்தித்திருந்தாலும் நான் மகிழ்ச்சியாக தான் இருப்பேன், அதுதான் என்னுடைய உள்ளத்திற்கு உடலிற்கு நல்லது என்கின்ற பொழுது அதை தான் நான் கடைபிடிக்க வேண்டும் என்று அதை கடைபிடித்து நடந்து கொண்டால் உன் வாழ்க்கை மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்கும். உன்னுடைய நிம்மதியை நீதான் குறைத்து கொள்ள முடியுமே தவிர பிறரால் அதை குறைத்து கொள்ள குறைக்க முடியாது என்பதை அந்த உண்மையை நீ தெரிந்து கொள். பிறருடைய சொற்களாலோ செயல்களாலோ உன்னுடைய நிம்மதி பறிபோகும் என்று நினைத்து விடாதே. நாம் நிம்மதியாக இருப்பதும் நிம்மதியை தொலைத்து வாடுவதும் நம்முடைய மனநிலையை பொறுத்துதான் இருக்கின்றது. எந்த விஷயத்தை எப்படி பார்க்கின்றோம் என்பதில்தான் வாழ்விற்கான அர்த்தமும் இருக்கின்றது. உனக்கு பெரிதாக தெரிகின்ற பிரச்சனை சிலருக்கு தூசியாக தெரியலாம். சிலர் கண்டு கொள்ளாமல் இருக்கின்ற பிரச்சனை உனக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக தெரியலாம். இப்படி ஒவ்வொருவருடைய மனநிலைதான் அவர்களுடைய வாழ்க்கை நிலையை தீர்மானிக்கின்றது. அந்த மனநிலையில் மாற்றத்தை கொண்டு வந்தால் உன் வாழ்க்கை நிலை சரியாகிவிடும். கட்டுப்பாட்டை இழந்த வண்டியைப் போல உன்னுடைய வாழ்க்கை பயணம் சென்று கொண்டு இருந்தது. அந்த இடத்தில் நான் அச்சாணியாக இருந்து கட்டுக்குள் கொண்டு வந்திருக்கின்றேன். வண்டி சக்கரம் இப்பொழுது சுமூகமாகத்தான் சென்று கொண்டிருக்கின்றது. அந்த வண்டியில் அமர்ந்து கொண்டிருக்கும் நீ நான் உன்னை காக்கிறேன் என்ற நம்பிக்கையோடும் தைரியத்தோடும் பயணத்தை செய்வாயாக. விழுந்து விடுவோமோ என்று பயத்திலேயே சென்றால் நிம்மதி இருக்காது என் குழந்தையே. நான் இருக்கின்றேன் உன்னை எல்லா நிலைகளிலும் காப்பாற்றி கரை சேர்க்க என்று நினைத்து தைரியமாக உனக்கான வேலையை நீ செய். உன்னுடைய சிந்தனை முழுவதும் உன்னுடைய இலக்கு எதுவோ, நீ எங்கு சேர வேண்டிய இடமோ அந்த இடத்தை சேருவதின் மேல் இருக்க வேண்டுமே தவிர எந்த ஒரு பயமோ பதட்டமோ உன் வாழ்க்கை பயணத்தின் மீது இருக்கக்கூடாது. உனக்கு பாதுகாவலனாக நான் இருக்கும் பொழுது எந்த ஒரு கஷ்டமும் துன்பமும் உன்னை நேராது என்ற நம்பிக்கை உனக்குள் இருந்தால் எல்லா நேரங்களிலும் நீ என்னால் காப்பாற்றப்படுவாய். என்னுடைய கரங்கள் உன்னை சுற்றி எப்பொழுதும் காப்பாற்ற இருக்கின்றது என்கின்ற நம்பிக்கை உனக்குள் இருந்தால் எந்த ஒரு அச்சமும் இல்லாமல் உன் வாழ்க்கை பயணம் நல்லபடியாக இருக்கும். நீ எதை தேடி செல்கின்றாயோ அது உன் அருகில் வரும். உன் முகத்தில் இருக்கக்கூடிய ஒரு கலவரத்தை இப்பொழுதே விட்டுவிடு. எந்த ஒரு தயக்கமும் இல்லாமல் பயமும் இல்லாமல் எது நடந்தாலும் நடக்கட்டும், தைரியமாக எதிர்கொள்ளலாம் என்று அந்த பிரச்சனைக்கே சவால் விடக்கூடிய அளவிற்கு உன்னுடைய திறமை இருக்க வேண்டும். அந்த அளவிற்கு திறமை உனக்குள் இருக்கின்றது. அதை நீ முழுமையாக வெளிப்படுத்த வேண்டும் என் செல்வமே. அதை தான் நான் விரும்புகின்றேன். உனக்குள் இருக்கக்கூடிய சக்தியை நீயே உணராமல் இருந்தால் எப்படி? உன்னையே நீ தாழ்வாக நினைத்து கொண்டிருந்தால் எப்படி? எல்லா வகையிலும் நீ பிறரை விட மேலாக இருக்கின்றாய் என்பதை நினைத்துக்கொள்.
உனக்கு கீழே இருப்பவர்கள் ஆயிரம் என்பதை மனதில் நிறுத்தி உன்னுடைய நிலைமையை நீ ஆறுதல் படுத்திக்கொள். என் அன்பு குழந்தையே, உன் நல்வாழ்விற்கான எல்லா வெற்றி வாய்ப்பும் உன்னை தேடி இனி வரும். ஒவ்வொரு வாய்ப்பையும் நீ தைரியமாக பயன்படுத்த தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு இருந்து எது சரி எது தவறு என்று சொல்ல நான் இருக்கின்றேன். எவ்வழி நீ செல்ல வேண்டும் என்று உன்னுடைய கால்களுக்கு அவ்வழி செல்ல நானே ஆணையும் இடுகின்றேன். தவறான பாதை என்றால் அதில் நீ நுழைய முடியாது. சரியான பாதை என்றால் உன் கால்கள் தானாகவே அவ்வழி செல்ல தொடங்கிவிடும். மனதிற்குள் ஒரு நிம்மதியும் தெளிவும் அந்த இடத்தில் இருக்கும். என்னுடைய துணை இருக்கும் பொழுது எதை பற்றியும் வீணாக கவலைப்பட்டு கொண்டிருக்காமல், வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் மனதை ஒரு தெளிவோடு வைத்து தைரியமாக இரு. எல்லா நேரமும் நான் உன்னோடு இருக்கையில் உன்னுடைய கடமைகளை நீ சரியாக செய்ய எல்லா வகையிலும் நான் உனக்கு உதவியாகவே இருப்பேன். மனதிற்குள் நீ தாங்க முடியாத கஷ்டங்களை, பாரங்களை சுமந்து கொண்டிருப்பதை அறிந்திருக்கின்றேன். அதனால்தான் சொல்கின்றேன், மொத்தமாக என்னுடைய பாதத்தில் வைத்துவிட்டு உன் மனதை லேசாகிக் கொள் என்று. விடாப்பிடியாக பாரத்தை நீயே சுமந்து கொண்டிருக்கின்றாய் என் குழந்தையே. வழி தெரியாமல் அத்தனையும் சுமக்க நான் இங்கு தயாராகவே இருக்கின்றேன். உன்னுடைய பாரங்கள் அத்தனையையும் தாங்கிக் கொள்ள உன் சாய்நாத நான் இருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, எனக்கு வலிக்கும் என்று நினைத்து என்னிடம் தராமல் இருக்கின்றாயா? அத்தனை பிரச்சனைகளையும் நான் தூளாக்கி விடுவேன், லேசாக்கி காற்றில் பறக்க வைத்து விடுவேன். என்னை நம்பு, நல்லது நடக்கும்.